ஹலோ குட்டீஸ், welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ் எழுத்து வரும் சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவ்வில் வந்து முதல்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமான எழுத்துக்கள் தான் வந்து இருக்குது. செவ்வாய், சே இவ் வா இ செவ்வாய். செவ்வாழை, சே இவ் வாழை செவ்வாழை. செவ்வகம், சே இவ் வ க இம் செவ்வகம். செவ்வானம், சே இவ் வா ந இம் செவ்வானம். இவ்வளவு, இ இவ் வ ல வு இவ்வளவு. அவ்விதம், அ இவ் வி த இம் அவ்விதம். செவ்வரளி, சே இவ் வ ர லி செவ்வரளி. செவ்வந்தி, சே இவ் வ இன் தி செவ்வந்தி. அவ்வாறு, அ இவ் வாறு அவ்வாறு. இவ்விதம், இ இவ் வி த இம் இவ்விதம். அவ்வை, அ இவ் வை அவ்வை. வவ்வால், வ இவ் வா இல் வவ்வால். ஒவ்வாமை, ஓ இவ் வா மை ஒவ்வாமை. இப்போ வந்து இவ்ன்ற சொற்கள்லாம் வந்து நம்ம அந்த எழுத்தை, அந்த சொல்லை வந்து சொல்லிட்டு இவ்ன்ற எழுத்தை மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். செவ்வாய் இவ், செவ்வாழை இவ், செவ்வகம் இவ், ஸோ செவ்வானம் இவ், இவ்வளவு இவ், அவ்விதம் இவ், செவ்வரளி இவ், செவ்வந்தி. இதெல்லாம் வந்து பூக்களோட பேர். அவ்வாறு இவ், இவ்விதம், அவ்வை இவ், வவ்வால் இவ், ஒவ்வாமை இவ். சரிங்களா குட்டீஸ்? இன்னைக்கு வந்து நம்ம இவ்வோட எழுத்து வரும் சொற்கள் வந்து நம்ம படிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. பாய்.